அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 4/8/2024 ஆடி மாதத்தின் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6 to 7, காலை 7:45லேருந்து 8:45. அதன் பின் பார்த்தீங்கன்னா மாலை 3:15லேருந்து 4:15, ராகு கால நேரமான 4:30லேருந்து 6 மணி வரைக்கும். அமாவாசை வழிபாடு செய்கிறவங்க மாலை 5:32க்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் உங்கள் வீட்டில் நிலைவாசல் பக்கத்தில், பூஜை அறையில், கல் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில், இந்த 3 இடங்கள்லையுமே தீபம் ஏற்றணும். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. முன்னோர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளில் தவறாமல் நீங்கள் வாராகி தேவிக்கு பிரசாதமாக பானகம் மற்றும் பழங்கள், சர்க்கரை பொங்கல், அதை போல் வெண்பொங்கல், அதாவது பச்சரிசியால் செய்த உணவுகள், பச்சரிசியால் செய்த உணவுகளையும் காய்கறிகளால் சமைக்கப்பட்ட உணவுகளையும் எருமை தயிரையும் பிரசாதமாக வைத்து வழிபடணும். வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர், மல்லிகை, செவ்வந்தி இந்த 3 பூக்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாராகி தேவிக்கு மாலையாக சாற்றுங்க. இன்றைய நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சாலும் சரி, அதை போல் குலதெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மட்டுமல்ல, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் தீபம் ஏற்றி பூஜை அறையில் அமர்ந்து இந்த 2 பொருட்களை ஒன்றாக கையில் வைத்து கொண்டு உங்கள் பிரார்த்தனையை உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட சொல்லி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக அது நிச்சயமாக நிறைவேறும். அதாவது நல்லா முதல்ல கைகளை அலம்பிட்டு கையை நல்லா தொடச்சிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அது ரெண்டையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மனதார உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு உங்களுக்கு தெரிந்த வாராகி தேவி மந்திரங்கள், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவீங்க அப்படின்னா அந்த இஷ்ட தெய்வத்தின் மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரங்களெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன குறை இருக்கோ, எது உங்களுக்கு நடக்கணுமோ அதையும் மனதார ஒரு தடவை நினச்சிட்டு, அதாவது முதல்ல நினைக்கிறீங்க, ரெண்டாவது மந்திரம் சொல்கிறீங்க, மூணாவது நினைக்கிறீங்க. ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் சொல்கிறீங்க, எங்களுக்கு மந்திரமெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னு. எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தோட பெயரை சொல்லி நமகன்னு சொல்லுங்க போதும். அதுவே பெரிய மந்திரம். எதுவுமே தெரியலையா ஓம்னு சொல்லுங்க. ஓம்னு பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இப்போ மந்திரம் சொல்லி முடித்து பிரார்த்தனை செய்து அதன் பிறகு திருப்பியும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ வாராகி தேவியிடம் கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் உள்ளங்கையில் வச்சுருக்கிறத கொண்டுட்டு போய் ஏதாவது செடிகளுக்கு பக்கத்தில் போட்டுருங்க. அதை எறும்புகள் உணவாக எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
இந்த நாள் ஆடி அமாவாசையினால் தவற விடாதீங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். வராகி தேவிக்கு அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வராகின் உருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகிற பஞ்சமி ரொம்ப சக்தி வாய்ந்த பஞ்சமி. அந்த பஞ்சமியில் உங்கள் பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.